அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் அகனி எஸ் கண்ணன் அவர்கள் சீர்காழியிலிருந்து. 20 ஆண்டு தமிழாசிரியர் பணி, படைப்பு இலக்கியத்தில் ஆர்வமுடையவர், இயைபுச் சுடர், கவிச்சிற்பி, நற்கவி ஆகிய விருதுகளை பெற்றவர், சமூக மற்றும் இயற்கை ஆர்வலர், பலவகை கவி வடிவங்களில் தொடர்ந்து எழுதி வருகிறார். இவருடைய கவிதையிலிருந்து ஒரு கவிதை உங்களுக்காக. அடிக்கடி கொள்ளாதே பொல்லாத சினம், அது போக்கிடுமே உன்னுடைய நலம். ரொம்ப ஒரு பெரிய தத்துவார்த்தமான ஒரு விஷயத்தை எளிமையாக சொல்லிட்டாங்க. ஒரு சினம் கொள்வது எப்படின்னா, நம்ம விஷத்தை அருந்திட்டு எதிரில் இருக்கவன் சாகணும்னு நினைக்கிற மாதிரி, அவங்க மேலே இருக்கிற கடுப்பில் நம்ம கோபம் ஏற்பட ஏற்பட நம்முடைய இரத்த கொதிப்பு, மன அழுத்தம் இதெல்லாம் அதிகமாகி நம்முடைய நலத்திற்குத்தான் அது பாதிப்பு அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியறதில்ல. அதனால தான் இவர் எழுதியிருக்கிற இந்த கவிதையும் அற்புதமாக விழிப்புணர்வு சிந்தனையோடு எழுதப்பட்டிருக்கிறது. கவிஞருக்கு வாழ்த்துகள். நன்றி.